Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது என்ன வீடியோன்னு சொல்லி சொன்னால், எங்களோட கறிக்கு வந்து நாங்கள் பாவிக்கிற தூள் எல்லாமே நாங்கள் செய்கிறது தான் வீட்டில். அந்த தூள் வந்து எப்படி செய்கிறோம்ன்றதை ஒரு வீடியோவை போட்டிருக்கிறேன். அதுக்கு வந்து முதல்ல மிளகாயை எடுத்து மிளகாயை வந்து நீட் பண்ணி கொள்கிறேன். அதாவது காம்பு எல்லாத்தையும் வெட்டி எறிஞ்சிட்டு மிளகாய் வந்து ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி வைக்கிறேன். அதை வந்து வெயிலுக்குள்ள கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு எடுத்து எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன். இதே மாதிரி இந்த மிளகாய் தூளுக்கு தேவையான எல்லா பொருளையுமே நீட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு அடுப்பில் வந்து சட்டியை வச்சு சட்டி ஹீட் ஆன பிறகு மல்லியும் மிளகும் மஞ்சளும் போட்டு வறுக்கிறேன். அரைவாசி வறுத்து வரைக்குள்ள இந்த மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த மிளகாயை வந்து அதுக்குள்ளே கொட்டி அதையும் சேர்த்து வறுக்கிறேன். மிளகாய் வந்து நல்லா வறுவிடக்கூடாது. மிளகாய் வந்து தொட்டு பார்க்குற நேரம் ஹீட்டானா காணும். அதே மாதிரி மல்லி வந்து உடைக்கிற நேரம் பாதியாக உடைஞ்சா காணும். சிலாக்கள் வந்து 1 கிலோ மிளகாய்க்கு வந்து அரை கிலோ மல்லி தான் சேர்ப்பினோம். நாங்கள் வந்து 1 கிலோ மிளகாய்க்கு 3/4 கிலோ மல்லி சேர்ப்போம். நாங்கள் வந்து உரைப்பு பாவிக்கிறது குறைவு, அதால் வந்து உரைப்பு குறைவாக இருக்கணுன்றதுக்காக இந்த அடிப்படையில் சேர்க்கிறோம். உங்களுக்கு உரைப்பு வேணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் 1 கிலோ மிளகாய்க்கு வந்து அரை கிலோ மல்லி சேர்க்கலாம். பிறகு நல்லா வறுக்கிறோம். நல்லா வறுத்துட்டு அதை வந்து சுளகுல கொட்டி கொள்கிறேன். இந்த மிளகாய் தூளுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே ஒரு கை கணக்கில் தான் அம்மா போடுறவா. எனக்கு அதன் அளவுகள் எல்லாம் தெரியாது. ஆனால் 1 கிலோ மிளகாய்க்கு 3/4 கிலோ மல்லி மட்டும் சேர்ப்போம், அது தெரியும். உங்களுக்கு இதோட அளவுகள் வேணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இதோட அளவுகள் எல்லாம் சேர்த்தே சொல்கிறேன். எல்லாத்தையும் வறுத்துட்டு சுளகுக்குள்ளே போட்டுட்டு இதே மாதிரி மற்ற இன்னும் இருந்ததையுமே மல்லியை முதல்ல வறுத்து அதுக்கு பிறகு மிளகாயை கொட்டி வறுத்து அதையும் இதோட சேர்க்கிறேன். அதுக்கு பிறகு மிளகாய் வந்து நான் கட் பண்ணுற நேரம் வந்து மிளகாயின் விதைகள் வந்து தனித்தனியாக வந்திருக்கும். அதையும் இதோட போட்டு அதையும் வறுத்து நல்லா வறுத்து எடுக்கிறேன். அந்த மிளகாய் வந்து அந்த எரியாமல் பார்த்து கொள்ளணும். அதையும் போட்டு அதுக்கு பிறகு பெருஞ்சீரகம் போடுறேன். பெருஞ்சீரகம் வந்து வெடிச்சு வரைக்குள்ள சின்ன சீரகத்தையும் இதோட சேர்த்து வறுக்கிறேன். வறுத்துட்டு அதையுமே இதோட மிளகாயோட சேர்த்து கொள்கிறேன். அதுக்கு பிறகு இறைச்சி சரக்கு பேக்கெட்டோட கருவா, பட்டை, ஏலக்காய் 2, வெந்தயம், வெள்ளைப்பூடி எல்லாமே சேர்த்து தணலில் வறுத்து கொள்கிறேன். வறுத்துட்டு அதையுமே இதோட நல்லா இதோட மிக்ஸ் பண்ணி கொள்கிறேன். மிக்ஸ் பண்ணிட்டு இவ்வளோத்தையும் வந்து ஒரு உர பேக்குக்குள்ளே போட்டுட்டு அங்கே மில்லில் கொண்டு போய் கொடுத்தோம்னு சொன்னால் அவைகள் திரிச்சு தருவினம். இந்த தூள் தான் நாங்கள் பாவிக்கிறோம். நாங்கள் இந்த தூள் வந்து இப்போ பார்க்குற நேரம் கலர் வந்து வித்தியாசமாக தெரியும். அது ஃபோனுக்கு அப்படி தெரியுது. ஆனால் நல்ல சிவப்பு கலரில் இருக்கும். தூள் வந்து நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். இந்த தூளை வச்சு நான் ஒரு மீன் கறி செய்து இருக்கிறேன். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்ததாக வரும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு சொல்லி நினச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, bye, thank you.